அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பெற்ற ஒரு வெற்றியை பத்தி தான் பேசுறோம். அது வெற்றி சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன வெற்றி சாதனை அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு தமிழக அரசியல்ல மக்களோட செல்வாக்கு பெற்று வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சிகள் கூட செய்ய தங்குற இல்ல செய்ய வேண்டிய அவசியமான வேலையை செய்யாம விட்டதோட விளைவா, அதை எதிர்கட்சியா இருந்து போராட வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதை செய்யாம விட்டதோட விளைவு, இன்றைக்கு வெறும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போராடி அதை செய்ய வச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம அதை பார்க்கறோம். வாங்க காணொலிக்குள்ள அது என்ன என்ன சாதனை அப்படிங்கிறத பார்க்கணும். சமீபத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள கொட்டப்படுது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் குறிப்பா திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 இடங்கள்ல அது கொட்டப்படுது. அது வந்து பாத்தீங்கன்னா கோடகநல்லூர் அப்படின்னு ஒரு கிராமத்திலையும், கொண்டா நகரம் அப்படிங்கிற கிராமத்துல 2 இடத்துலையும், சிவனியார் குளம் அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்துலையும், அதே போல முக்கூடல் பக்கத்துல அரியநாயகிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல மொத்தம் 5 இடங்கள்ல கொட்டப்பட்டிருந்து. அப்படி கொட்டப்படுகிற செய்தி கேள்விப்பட்ட உடனே ஏற்கனவே அந்த கொட்டப்படுற அந்த இடத்துக்காரங்களோட முதலாளிகள், அவங்க இடத்தை சேர்ந்தவங்களே புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரை பெருசா காவல்துறை எடுக்கவும் இல்லை, அதை மாவட்ட ஆட்சியர் எடுக்கவும் இல்லை. அதற்கப்புறம் சுற்றுச்சூழல் அலுவலகத்துக்கும் போகிற சூழல் ஏற்பட்டுச்சு. இதுல நாம் தமிழர் கட்சி, நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி தன்னை இணைச்சுக்கிட்டு அதற்கு புகார் மனு கொடுக்குற வேலையை தொடங்கினாங்க. இப்படி தொடர்ச்சியா மருத்துவ கழிவுகளை போட்டதும் சரியில்லையே, ஏற்கனவே இங்க ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தின்படி மருத்துவ கழிவை அது தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி அரசு மருத்துவமனை இப்படி கொட்டக்கூடாது, அப்ப இந்த மாநிலத்துக்குள்ள இருக்க மருத்துவமனைகளை அப்படி கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே நாங்குநேரில அதை சுத்தி இருக்கிற ஒரு மையம் இருக்குது, சுழற்சி மையம், அதுல சரிபார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வேற்று மாநிலத்திலிருந்து, அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து இங்கிருந்து வளங்களை எல்லாம் திருடி கொண்டு போகிற இடமான கேரளாவில இருந்து மருத்துவ கழிவுகளை இங்க வந்து கொட்டுறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பா காவல் ஆணையர் அவர்கள்ட்டையும் அதே போல அந்த சுற்றுச்சூழல் மைய ஆர்வலர்கிட்டையும் அந்த பற்றி புகார்கள் கொடுக்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியா நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி இதற்காக போராடியதோட விளைவு இப்ப உண்மையிலேயே என்ன ஆயிப்போச்சுன்னா, இவர்கள் மனு கொடுக்க அப்புறம் முதலமைச்சர் உனக்கு பெட்டி போட இப்படி எல்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிற போது இங்க இருக்க புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கான நடவடிக்கை தொடங்கினாங்க. இது என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கேரளாவிடத்தில் இது பற்றிய புகார் கொடுக்கப்பட்டுச்சு. கேரளாவோட சுற்றுச்சூழல் மையம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு பார்த்தா, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது, அப்படியெல்லாம் நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு இங்க இருக்கும் என்ன சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ டீம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை வந்து நம்ம சுத்திகரிப்பு மையம் இருக்கு பாத்தீங்களா நாங்குநேரில, அதுலயே சுத்திகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் தமிழர் கட்சி அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, அதை எப்படி இங்க சுத்திகரிக்க முடியும், கழிவுகளை பிரிக்காம கொண்டு வந்து இங்க கொட்டி இருக்கிறா, அந்த பிரிப்பு வேலையை இங்க பார்க்க கூடாது, அது கேரளாவுக்கு தான் கொண்டு போகணும், கேரளாவிலே போய் அவங்க பிரிக்கிற வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு மாதிரி ஒரு எதிர்மனுவை போட்டிருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுல இந்த மண்ணுக்கு வளங்களை கெடுக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை கொட்டவே கூடாது அப்படிங்கிற உறுதியா நின்றதோட நிலைப்பாட்டுல உறுதியா நின்னதுனால இன்றைய தினம், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு. கேரளாவிலிருந்து கிட்டத்தட்ட 20 டிப்பர் லாரிகள் வந்து, இன்னும் சொல்ல போனா 5 இடத்துல கூட்டியிருந்தாங்களே, அதுல 3 இடத்துல அந்த கொண்டா நகரம் அந்த மாதிரி போகநல்லூர் இந்த மாதிரி இடங்கள்ல 3 இடங்கள்ல இன்னைக்கு ஒரு 20 டிப்பர் லாரியில கேரளா லாரி வந்து, கேரளா அரசு அதிகாரிகள் இங்க வந்து அந்த குப்பையில அந்த லாரிகள்ல இந்த குப்பையில மருத்துவ கழிவுல அள்ளி கேரளாவுக்கே கொண்டு போகிற வேலையை முதன் முதலா தொடங்கியிருக்காங்க. இந்த செய்தியை பாக்குற போது, இந்த நிகழ்வை கேட்ட உடனே அந்த காணொலிகளை பாக்குற போது மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய வேலை, இந்த மண்ணுக்குள்ள எதை இன்னொரு மாநிலத்திலிருந்து கொண்டு வரணும், எதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய வேலை, எதிர்கட்சி செய்ய சொல்ல வேண்டிய வேலை, இந்த ரெண்டு கட்சிகளும், அதாவது திமுக, அதிமுக, திராவிட கட்சி தொடர்ச்சி அந்த மண்ணை 50 ஆண்டு காலம் ஆண்ட அந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை நலத்திட்டங்களையும் கொண்டு வர்றாங்க. இந்த மண்ணுக்கு எதிரான அத்தனை நலத்திட்டங்களுக்கும் வாய்ப்பளிக்கிறாங்க. இந்த மண்ணில் இருக்க வளங்களை எல்லாம் கொள்ளையடிப்பதற்கு அவங்க உறுதுணையா நிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி வேற்று மாநிலத்திலிருந்து இந்த குப்பைகளும் கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் கோழி கழிவுகளையும் கொண்டு வரக்கு அவர் அனுமதிச்சாங்க பாருங்க. அதையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற நேரத்துல நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா 8 ஆண்டு காலம் தேர்தலில் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம மக்களுக்காக மண்ணின் வளங்களுக்காக தொடர்ச்சியா களத்துல நிப்போம்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் மேடைதோறும் சொல்லிட்டு வரோம் இல்லையா? அதை நிரூபிக்கிற விதமா நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சியானது மிகப்பெரிய அளவுல இந்த போராட்டத்தை தொடர்ச்சியா மனு கொடுக்க மனு கொடுக்க மனு கொடுக்க மனு கொடுக்க மனு கொடுக்கன்னு அதிகாரிகளை பார்த்து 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 இன்னும் சொல்ல போனா அவங்களை கொடைஞ்சு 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 அவங்கள சரியான அரசு வேலையை செய்ய வச்சிருக்காங்க. எந்த மாநிலத்திலிருந்து, கேரள மாநிலத்திலிருந்து கழிவுகள் கொண்டு வர கொட்டப்பட்டதோ, இந்த மருத்துவ கழிவு கொண்டு வரப்பட்டதோ, அந்த மருத்துவ கழிவுகளை அதே மாநிலத்துக்கு திருப்பி அனுப்புகிற வேலையை வெற்றிகரமா நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு செய்திருக்குன்னா, ஒரு மாநில அரசு ஆட்சி அதிகாரம் படைத்த அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய 8% வாக்குகளை மக்களின் நம்பிக்கையின் மூலமா பெற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிற அப்படின்பது மிகப்பெரிய வெற்றி சாதனை. ஏன்னா நான் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்கேன், நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிருச்சு, நீங்க என்ன செய்ய முடியும், தனிச்சு நின்று உங்களால என்ன பண்ண முடியும், 2 MLA கூட உங்களால அனுப்ப முடியல அப்படின்னு ஒரு வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் ஆகாமலேயே நாம் தமிழர் பிள்ளைகள் ஒரு 4 பேர் 10 பேர் இணைஞ்சு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் தொடர்ச்சியா முன்னெடுத்து இந்த மருத்துவ கழிவுகளை திருப்பி அனுப்ப முடியும்னா, நெல்லை மாவட்டத்துல இல்ல நெல்லையில சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் இங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருந்தா இந்த கழிவுகளை கொட்டின அன்னைக்கு அந்த லாரிகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்குமா மாட்டாதா? இதுக்கு சான்று இருக்குது. ஏன்னா கன்னியாகுமரியில கழிவுகளை கொண்டு வந்து கொட்டும் போது நாம் தமிழர் கட்சி அந்த லாரிகளை சிறைப்பிடிக்கிற வேலையை பார்த்திருக்கிறாங்க. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்யணுமோ, ஒரு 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 உள்ளூராட்சி இருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கும் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் வெற்றி பெறாத மக்கள் இதுவரைக்கும் வெற்றிகளை சம்பாதிக்காத நாம் தமிழர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாத நாம் தமிழர் கட்சி செய்தனா நாம் தமிழர் கட்சி நாளை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் மேடைதோறும் பேசுறோம்ல, அதற்கு சான்றா தான் இந்த நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய இந்த வெற்றி சாதனை நிகழ்த்தியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தில் இணைஞ்சுக்கிட்ட அத்துணை பேருக்கும் இசைமதி வலையொலியா ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் அல்ல மாற்று கட்சியில் இருக்கும் கூட நீங்க நினைச்சு பாருங்க, இத்தனை வருஷம் எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு எதிராக, உங்கள் மண்ணுக்கு எதிராக, உங்கள் மக்களுக்கு எதிராக, உங்கள் நிலங்களுக்கு எதிராக, உங்கள் நிலங்களில் இருக்கக்கூடிய வளங்களுக்கு எதிராக நடக்கிற திட்டங்களுக்கெல்லாம் எத்தனை கீழே இங்க இருக்கு மீத்தேன் எடுக்கிற திட்டம், எரிகாற்று எடுக்கிற திட்டம், ஈத்தேன் எடுக்கிற திட்டம், பரந்தூர் விமான நிலைய திட்டம், இங்க இருக்கக்கூடிய மதுரை விமான நிலைய விரிவாக்க திட்டம், டங்ஸ்டன் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டத்திற்கும் அனுமதியும் பாதுகாப்பும் கொடுத்து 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 நம்ம வளத்தை எல்லாம் கொள்ளையடிச்சுவேன். இருக்கிற நிலங்களுக்குள்ள கழிவுகளை கொண்டு வந்து அந்த வளத்தை கெடுக்கிற வேலை செய்யற இந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்களித்த நீங்க மக்களை பாதுகாப்போம்னு சொன்ன சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகிற நிலையில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியை கைவிட்டு விடாமல் அடுத்தடுத்து வர தேர்தலில் வாக்களித்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு ஆட்சி அரசியல, மக்கள் அரசியல, இன்னும் சொல்ல போனா ஒரு தாய்க்கு தான் தெரியும் குழந்தைக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி. குழந்தை கேட்பதெல்லாம் வாங்கி கொடுப்பது நல்ல தாய் கிடையாது. குழந்தைக்கு எது உகந்ததோ எது சரியானதோ அதை கொடுப்பதுதான் தாய் என்பது போல ஒரு நல்ல அரசியல், ஒரு நல்ல ஆட்சியாளன், தலைவன் மக்களுக்கு எது தேவை, மக்கள் என்னெல்லாம் கேட்கறாங்க. ஓசில 1000 ரூபாய் கேட்டாங்க, ஓசில பஸ் கேட்டாங்க, அப்படி கிடையாது. மக்களுக்கு இலவச கல்வி வேணும், இலவச மருத்துவம் வேணும், இப்படி எது அவசியம் என்பதை தெரிந்து கொடுப்பதுதான் நல்ல ஆட்சியாளன். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை விரும்புகிற, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நேசிக்கக்கூடிய மக்கள், அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தருவோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் பக்கம் நிற்க வேண்டிய அவசியத்தை இந்த வெற்றி சாதனை, இந்த நாம் தமிழர் கட்சி நெல்லை மாவட்டம் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி மக்களுக்கு உணர்த்திருக்கும் நம்புறோம். இது போல தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா மக்கள் பணி ஆற்றுகிற போது 2026 நாம் தமிழருக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இதற்கு முதல் தொடக்கத்தை தொடங்கி இருக்கிற நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி.